வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
வாங்க சடகோபன் சார், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். ஆமா, இந்த நாயை காணாமனு உங்க ஒய்ஃப் எங்க வீட்டுக்கு வந்து புலம்புனாங்க, ரொம்ப வருத்தப்பட்டாங்க. எங்க பிடிச்சிங்க?
அதை ஏன் கேட்குறீங்க? எனக்கு கல்யாணம் ஆகிட்டு 8 வருஷம் ஆச்சு, குழந்தையே இல்லை. இந்த நாய் குட்டியாக இருக்கும்போது என் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுத்தேன். இது மேலே உயிரே வச்சிருக்கா. இந்த நாய் காணாமல் போனதுலேருந்து வீட்டில் ஒரே அழுக. இது கிடைக்கிற வரைக்கும் அவன் சாப்பிடவே இல்லைன்னா பார்த்துக்குங்களேன், அவள் பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிட்டா. எங்கள் பக்கத்தில் கோயில் நவகிரகத்துக்கு விளக்கேற்றுறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டா. தினமும் விளக்கேற்றுனா. நானும் என்னடா நாய்க்காக விளக்கேற்றுறாங்களே அப்படின்னு நினச்சி சிரித்தேன். பாருங்களேன், 4வது நாளே நாய் திரும்பி வந்துருச்சு.
பாசம்னு வச்சுட்டா மனுஷனா இருந்தா என்ன, நாயா இருந்தா என்ன சார்?
ஆமாம் ஆமாம், உண்மைதான். வரட்டுங்களா?
சரிங்க sir.
Come on Arjun.
உண்மையான அன்பு வச்சு துடிச்சு ஒரு தாய்க்கு வளர்த்த நாயே திருப்பி கொடுத்துருக்க. நான் 10 மாசம் சுமந்து பெத்த என் ராமுவை எந்த குறையும் இல்லாம எந்த கஷ்டமும் வராம என்கிட்ட சேர்த்துடு.
காரை இங்கே நிறுத்திட்டு அர்ச்சனை தட்டு எடுத்துட்டு வா.
வாங்க அண்ணாச்சி.
அர்ச்சனை பண்ணணும்.
இந்த 20 வருஷத்தில் அர்ச்சனை பண்ணுறதை இன்றைக்கி தான் பார்க்குறேன்.
கோயிலுக்கு வந்தால் அர்ச்சனை பண்ணித்தான் ஆகணும். அதை நான் லேட்டாக புரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் வந்தேன்.
அண்ணாச்சி உங்கள் பேருக்கே அர்ச்சனை பண்ணட்டுமா?
ராஜாங்கிற பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க.
துர்கா பரமேஸ்வர்யே நமஹ. ஓம் துர்கா பரமேஸ்வர்யே நமஹ. மகாகால்யே நமஹ.
அம்மா, உன் சன்னதிக்கு மனப்பூர்வமான பக்தியோடு வந்திருக்கிறேன்.
நவதுர்காயே நமஹ.
சின்னையா ராஜா மறுபடியும் என்னை தேடி வந்துடணும். அவருக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம பத்திரமா எங்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரு தாயே, சேர்த்துரு.
ஓம் துர்காலட்சுமி சரஸ்வத்யே நமஹ. சதமானம் பவதி ததாயுப்புருடஸ்யதேந்திரியாயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. அண்ணாச்சிக்கு ஏதோ மனசில் குறை இருக்கிற மாதிரி தெரியுது. கவலைப்படாங்கோ, எல்லாத்தையும் அம்பாள் பார்த்துப்பா. நவகிரகத்துக்கு விளக்கை ஏற்றி வச்சிருங்க.
விளக்கேத்துறதுன்னா?
அது ஒன்றும் இல்லைன்னா எள்ளு திரி எண்ணெய் விளக்கை ஏற்றி வச்சு பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிருக்கோம், எல்லாம் சரியாக போயிடும்.
சரி, ஏற்பாடு பண்ணுங்க.
அப்படியே ஆகட்டும்.
ஐயா இங்கே பாருங்க ஐயா, பஸ் ஸ்டாண்டில் 2-3 பேர் படுத்துருக்காங்க.
இவனுங்க மாதிரி ஆளுங்களால தான் நிறையா திருட்டு நடக்குது. எழுப்பி அவனுங்கள.
டேய் எழுந்துடா, எந்திரடா தம்பி, தம்பி டேய் எந்திரடா, எந்திரடா.
டேய் எந்திரா, டேய் டேய் எந்திரா.
ஏன்டா இங்க படுத்திருக்க? யாரா நீ?
சார், நான் ஹோட்டலில் வேலை பார்க்குறேன். செகண்ட் ஷோ சினிமாவுக்கு போயிட்டு வந்தேன், லேட் ஆயிடுச்சு. ஹோட்டலில் வேறு மூடிருப்பாங்க, அதான் இங்கே படுத்துட்டேன்.
இந்த வயசுல உனக்கு செகண்ட் ஷோ சினிமா கேக்குதா?
சார் சார் அடிக்காதீங்க சார், சார் அடிக்காதீங்க சார்.
போட்டனா கான்ஸ்டபிள், இவனை இழுத்துட்டு போங்க.
சார்
அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தன் படுத்துருக்கான்.
டேய் தம்பி எந்திரா. யாரா நீ? இங்கேடா படுத்திருக்க? கேக்குறேன்ல.
அண்ணாச்சின்னு பேர் சொன்னேன், ஜெயிலுக்குள்ள விட்டுட்டாங்க.
அங்க எங்க அப்பா பேரை சொன்னியா? சொல்ல கூடாத இடத்துல எங்க அப்பா பேரை சொல்லி எங்க குடும்ப மானத்தை வாங்கிட்டியா?
டேய், ஐயா கேட்குறாருல, பதில் சொல்றா.
கொழுப்பு பாரு அவனுக்கு. எந்த ஊரு நீ?
ராமு,
ஏய் போடா போடா நடடா.
நடா வேமா நடா, நடா ஸ்டேஷனுக்கு. நடடா நட நட வேமா நட.
கனகு, என்னம்மா ஆச்சு? ஏதாச்சும் கெட்ட சொப்பனம் கண்டியாம்மா?
ராமுக்கு ஏதோ ஆயிடுச்சு பாட்டி. ஏன் ராமு?
கனகேஸ்வரி, உன் மகனுக்கு ஒன்றும் ஆயிருக்காது. நீ எப்பவும் ராமுவை நினைச்சுக்கிட்டு இருக்கேல்ல, அதனாலதான் உனக்கு அப்படி தோணுது. மகமாயி உன் மகனை காப்பாத்துவாம்மா. உன் மகன் கண்டிப்பா கிடப்பான். ஆத்தா மேல பாரத்தை போட்டு நீ நிம்மதியா படுத்துங்குதாயே.
சார்
என்னையா
சார் சந்தேக கேஸில் பிடிச்சிட்டு வந்திருக்கோம் சார்.
பெரிய கேஸை பிடிச்சிட்டு வர சொன்னா சின்ன பசங்களை பிடிச்சி வந்திருக்கீங்க.
சார் இவங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது சார். இந்த மாதிரி பசங்கனால தான் திருட்டே அதிகமாக நடக்குது.
நல்லா விசாரிச்சிங்களா?
எல்லாரும் ஒழுங்காக சொல்கிறானுங்க. அந்த தடியை மட்டும் வாயை திறந்து எதுவும் பேச மாட்டேன்றான். ரெண்டு தட்டு கூட தட்டிட்டேன்.
டேய் இங்கே வாடா.
ஏய் ஐயா கூப்பிட்றாங்கல்ல.
உன் பேர் என்ன? கேட்குறேன்ல, பேர் என்னடா?
ஏய் ஐயா கேட்குறாருல, பேர சொல்கிறா.
ராஜா.
ஒழுங்கா சொல்கிறா.
ராஜா தான்.
வீடு எங்கே இருக்கு?
திருவள்ளூர்ல இருக்கு.
அட்ரஸ்ஸு
திருவள்ளூர்ல அரக்கோணத்துல இருக்கோம்.
என்னையா திருவள்ளுவங்கிறான் அரக்கோணங்கிறான்?
சார் நான் அப்போவே சொன்னேன்ல சார், சரியில்லாத பையன் சார். வில்லிவாக்கம் டேப் ரிகார்டர் கேஸில் சம்மந்தப்பட்டிருப்பான் சார். அதான் சார் பிறண்டு பிறண்டு பேசுகிறான்.
பயப்படாம பதில் சொல்லு. உன் ஊர் அது? வீட்டு விட்டு ஓடியான்ட்டியா? இங்கே யாராவது உனக்கு தெரியுமா? ஒழுங்கா பதில் சொன்னா உன்னை விட்டுருவேன், இல்லைன்னா ஜெயிலில் போட்டுருவேன்.
சொல்றா.
அது வந்து எனக்கு யாரும் தெரியாது.
சார் பயங்கரமான கேடி சார் அவன். ரெண்டு தட்டு தட்டுனா தான் சார் உண்மையை சொல்லுவான். வணக்கம் அண்ணாச்சி.
வணக்கம் சார். நீ அப்படி போயா, உட்காருங்க அண்ணாச்சி.
பரவாயில்ல, இருக்கட்டும். ஐயா, இந்த இடத்துக்கெல்லாம் நீங்க வரலாமா? நீங்களா வந்திருக்க மாட்டீங்க, உங்களை இவங்க பிடிச்சிட்டு வந்திருப்பாங்க. ஆமா, என் பேரை சொன்னீங்களா ஐயா?
அண்ணாச்சி, பையனை உங்களுக்கு தெரியுமா?
நம்ம பையன் வீட்டில் கோச்சிட்டு வெளியே வந்துட்டாரு.
என்ன சொல்லி வாயை திறக்க மாட்டேங்கிட்டான், இல்லைன்னா அனுப்பிச்சிருப்பேன்.
பெரிய மனுஷன், ரொம்ப வைராக்கியமானவர், அதெல்லாம் சொல்ல மாட்டார். அழக்கூடாது ஐயா. கூட்டிகிட்டு போலாமா?
அண்ணாச்சி தாராளமாக கூப்பிட்டு போகலாம்.
சரி, வர்றேன். உட்காருங்க. வாங்க ஐயா.
டேய் போடா, அடடா டேய் போடா போடா.
சின்னையா, வண்டியில் உட்காருங்க.
ஐயா, நான் வீட்டுக்கு வரல. போலீஸ்காரன் கேட்டப்ப கூட உங்கள் பேர் நான் சொல்லவே இல்லை. பாப்பா ஜெயிலுக்கு கூட்டி போன தப்பு தான், அதனால நான் வீட்டுக்கு வரல.
சின்னையா, இந்த சின்ன வயசுல உங்களுக்கு இவ்வளவு ரோசம் இருக்கக்கூடாது ஐயா. அக்கா ஏதோ ஒரு கோபத்துல திட்டிட்டாங்க, அதுக்காக வீட்டை விட்டே ஒடியாந்துடுறதா? நேற்று ராத்திரி பஸ் ஸ்டாண்டில் உங்களை போலீஸ் பிடிச்சிட்டு போறதை எங்க ஆள் ஒருத்தன் பார்த்தான். அவன் வந்து ராத்திரியே சொல்லாம காலையில சொன்னான். ராத்திரியே ஏண்டா சொல்லேன்னு அவனை ரெண்டு சாத்து சாத்துனேன். ஏன்? உங்க மேல நான் உசுரையே வச்சிருக்கேன். பார், அக்காவை பார். உன்னை போலீஸ்ல பிடிச்சிட்டாங்க தெரிஞ்ச உடனே என் கூடவே ஒடியாந்துட்டா.
ஐயா, நீங்க ஏன் மகன், அது யாரு? உங்க கூட பிறந்த அக்கா. அக்கா அடிச்சிட்டா தம்பி கோவிச்சுக்கலாமா? ம்? அண்ணாச்சி, சின்ன அண்ணாச்சி, உங்க கோபத்தை கொஞ்சம் குறைச்சுக்குங்க, சரிங்களா?
ராஜா, எங்கேயும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கட்டுமா, இல்ல வீட்டுல வந்து மன்னிப்பு கேட்கட்டுமா?
ஐயோ இல்லக்கா, நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
இல்ல ராஜா, நான் தான் உன்னை கை நீட்டி அடிச்சிட்டேன். அதனால நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
போச்சுடா, இதுக்கு வேற தனியா பஞ்சாயத்து வைக்கணுமா? ஐயா சின்னையா, வண்டியில் ஏறுங்க போலாம். இந்தாப்பா வண்டி எடு.
வா.
Hi Shruti.
Hi.
என்ன இவ்வளோ டல்லாக சொல்கிற? Come on, cheer up. என்னைக்காவது நம்ம டின்னருக்கு போகிறோம்ல.
எனக்கு மனசு சரியில்லை, அதனால நான் எங்கேயும் வரதா இல்லை.
என்னாச்சு ஸ்ருதி?
இல்லை, அங்கே போனால் மறுபடியும் அந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம், நமக்குள்ள தேவையில்லாத பிரச்சனை வரும், அதனால எதுக்கு டென்ஷன்?
சத்தியமாக சொல்கிறேன், நாம் ரிலாக்ஸ் பண்ணுறக்காக தான் போகிறோம். அதை பற்றி Excuse me. Hello. Yes Prabha. Yeah, I'll be there now. Okay, நான் வந்துடுறேன். ஹாஃப் அன் ஹவர் டைம் கொடு.
யா, 1 வீக் ஹாங்காங்கில் இருப்பேன். ட்ரிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். கே. ஏ வாராதா வா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஹாங்காங் போகிறதுக்கு வீசா டிக்கெட் எல்லாம் ready. I am taking the flight tomorrow.
Wish you good luck.
Thanks. நீ ஏதோ செங்கல்பட்டு போகணும்னு சொல்லிட்டு இருந்தியே, எப்போ போகிற?
தாம்பரம் வரைக்கும் போயிட்டேன். நீ ஃபோன் பண்ணதுனால தான் வண்டி திருப்பிட்டு வந்துட்டேன்.
அடப்பாவி, அவ்வளோ தூரம் போயிட்டியா? நீ அதை ஃபோன்லேயே சொல்லியிருக்கிறது தானே. எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீ ஸ்ருதியை பார்த்தியா இல்லையான்னு கேட்கறதுக்கு தான் நான் உன்னை ஃபோனில் கூப்பிட்டேன்.
நான் அவளை பார்க்கல. கொஞ்சம் டைம் கொடு. அந்த ப்ராப்பர்ட்டியை நான் திருப்பி வாங்கிட்டு வந்துடுறேன்.
டேய், அதெல்லாம் வேண்டாம், விட்டுரு.
பிரபாவே இல்லைன்னு ஆயாச்சு. பிரபாவோட ப்ராப்பர்ட்டி மட்டும் எதுக்கு? நான் பார்த்துக்கிறேன், நீ விட்டுரு.
ஏய், don't get tensed. இது என்ன பெரிய விஷயம்? ஒரு நல்ல காரியத்துக்காக கொடுத்துருக்கோம், அதை திரும்பி வாங்குறது நாகரிகம் இல்லை.
Decision is yours. நான் கிளம்பட்டுமா?
நீ செங்கல்பட்டு போயிட்டு எப்போ வருவ?
இன்னைக்கு நைட்டே வந்துடுவேன். அப்படி இல்லைன்னா நாளை காலையில் தான்.
நீ செங்கல்பட்டு போனதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு, நான் கிளப்பில் தான் இருப்பேன்.
Sure, bye.
அப்புறம் have a nice time.
Thank you.
Sir, உங்கள் விசா இமிக்ரேஷன்லாம் ஓகே. ஃப்ளைட் டிக்கெட்ஸ் கூட பிஸ்னஸ் கிளாஸ்லேயே புக் பண்ணியாச்சு.
பக்கா?
பக்கா sir.
Very good. Ramanathan, நான் கிளப்புக்கு போகிறேன். ஏதான விஷயம் இருந்தால் என்னை செல்லில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay?
Okay sir.
I am sorry Shruti, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பிரபா தான் ஃபோன் பண்ணியிருந்தான். அவள் ஹாங்காங் போகிறான். ஆக்சுவலாக அவன் கூப்பிட்டது கம்ப்யூட்டர் பிஸ்னஸ் பற்றி பேசுகிறதுக்காக. கடைசியில் பேசுனதெல்லாம் உன்னை பற்றி தான். உனக்கு என்னை பற்றி நல்லா தெரியும். பிரபா பொறுத்த வரைக்கும் நான் எதையுமே அவங்ககிட்ட மறைக்கிறதில்ல. நீ சொன்ன அத்தனையும் அவங்ககிட்ட மறைக்காமல் அப்படியே சொல்லிட்டேன். எஸ், பிரபாவையே நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல. அவனோட ப்ராப்பர்ட்டி மட்டும் எனக்கு எதுக்கு? அதை திருப்பி கொடுக்குறதா நாகரீகம்னு நீ சொன்னியே, அதை அவங்ககிட்ட அப்படியே சொல்லிட்டேன். உன்னை பற்றி ஒரு அரை மணி நேரம் புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டான். ஆஸ் அன் அஃபிஷியல் ஸ்டாஃப் அவனுக்கு உன்னை ஏற்கனவே ரொம்ப பிடிக்கும். இப்போ பர்சனலாகவும் அவனுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. போகிறப்ப ரொம்ப ஃபீல் பண்ணான். அட்லீஸ்ட் ஸ்ருதி ஆஃபீஸ்க்காக திரும்பி வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு. நானும் அதே தான் ஃபீல் பண்ணுறேன். ஏன் தெரியுமா? அஃப்கோர்ஸ் உன்னை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப செல்ஃபிஷாக தான் இருக்கேன். உங்ககிட்ட நான் அதிகமாக உரிமை எடுத்துக்கிறேன், தேவையில்லாமல் இன்டர்ஃபியர் பண்ணுறேன். ஏன் தெரியுமா? எனக்குன்னு வேறு யாருமே இல்லை ஸ்ருதி. அதனால தான் எல்லா விஷயத்துலையுமே நான் உங்ககிட்ட ரொம்ப ஓவராக பழகுறேன். ஆனால் அது தப்புன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அந்த உணர்வு உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் நான் இந்த டின்னரை ஆர்கனைஸ் பண்ணேன். இப்போ எனக்கு என்ன தோணுது தெரியுமா? இந்த டின்னர் கூப்பிட கூட எனக்கு என்ன உரிமை இருக்குது? நான் யார் ஆக்சுவலா? I don't deserve anything. Shruti வேற, நான் வேற. நான் தான் ஏதோ பெருசாக கற்பனை பண்ணிட்டே போகிறேன். இனிமேல் இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் ஸ்ருதி. உன்னோட பர்சனல் லைஃப்பை நீயே டிசைட் பண்ணிக்க. என்னை ஒரு நல்ல ஃப்ரெண்டு நினச்சா of course we can be good friends. அதுக்கு மேலே ஒரு துளி கூட நான் இன்டர்ஃபியர் பண்ண மாட்டேன்.
நீ இன்னும் பார்ட்டி வேர் போட்டுக்கல. அதுலேருந்தே உனக்கு இந்த டின்னருக்கு வர்றதில் இஷ்டம் இல்லைன்னு எனக்கு தெரியுது. உனக்கு இஷ்டம் இல்லாத டின்னருக்கு நான் கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போக மாட்டேன். கிளம்புறேன்.
கொஞ்சம் நில்லுங்க. I'm sorry, என்னை ப்ளீஸ் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் டின்னருக்கு வரேன், ஆனால் ஒரு கண்டிஷன்.
என்ன?
நீங்கள் எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும்.